நானுங்க
வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் அவரோட பேச்சு எல்லாமே இருக்குது.
கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் ஒரு
இல்ல, ஒரு பக்கம் வந்து மது கடைகளை மூடணும், இன்னொன்னு இவர் வந்து உள்ள போனார்னா ஒரு குவார்டரோட போவாராம், இவர் பாட்டு பாடினாருன்னா இன்னொரு குவார்டர் தானா வந்துருமா கதை எழுதுறதுக்காக.
இன்னொரு குவார்டர் வந்துருமா, தானா வந்துரும்.
இன்னொன்னு க சரக்கு அடிச்சாதான் கதை எழுத முடியும், அப்புறம் கஞ்சா அடிச்சாதான் கதை எழுத முடியும், ஃபாரின்ல போய் உக்காந்தாதான் கதை எழுத முடியும். ஃபர்ஸ்ட் கதை எங்க உட்காந்து எழுதுறீங்க?
அதுதான் ஃபஸ்ட்டு கதையெல்லாம் வந்து ரோட்டில் உட்காந்து எழுதுவாங்க, எதனா வந்து இதில் உட்காந்து எழுதுவாங்க, கிடைக்கிற எழுதி கற்பனை வளம் வரும்.
கிடைக்கிற இடத்துல உட்காந்து எழுதுறது.
உங்களுக்கு அதான் சொல்கிறேனே, உங்களுக்கு கையில் கொஞ்சம் காசு வந்துட்ட பிறகு, கொஞ்சம் ஸ்டேட்டஸ் கொஞ்சம் உயர்ந்துட்ட பிறகு, நான் நான் சொல்கிறது தான் எல்லாரும் கேட்கணும். நான் நான் வந்து அதிபர், அந்த அதிபரை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. ஃபஸ்ட்டு அரசியல் அதிபர் சீமானு, இவர் வந்து சினிமா அதிபர். இவங்களுக்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும். காலம் வந்து உண்மையாக சொல்கிறேன், எத்தனையோ சர்வாதிகாரிகளும் எத்தனையோ வந்து தலைகணம் உள்ளவங்களையும் இந்த காலம் வந்து மண்ணோட மண்ணாக இருக்குது. ரொம்ப அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கு. நீங்கள் யோசிச்சு.